நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்க இவை அனைத்தையும் கவனியுங்கள். உங்கள் தேநீரில் பால் குறைவாக குடிக்கவும். அதற்கு பதிலாக எலும்பிச்சை அல்லது எலும்பிச்சை சாறு சேர்க்கவும். பகல் நேரத்தில் அதிக தண்ணீர் குடிக்கவும். இரவு நேரத்தில் குறைவாக குடிக்கவும். பகலில் 2 கப் காபிக்கு மேல் குடிக்க வேண்டாம் அல்லது முற்றிலும் நிறுத்தவும். எண்ணெய் உணவுகளை குறைவாக உண்ணுங்கள். சிறந்த தூக்க நேரங்கள் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை. மாலை 5 அல்லது 6 மணிக்கு பிறகு ஏதாவது சிறிது சாப்பிடுங்கள். குளிர்ந்த நீரில் மருந்துகளை எடுத்துக் கொள்ளாதீர்கள். படுக்கைக்கு செல்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் உங்கள் மருந்துகளை எடுத்துக் கொள்ளுங்கள். மருந்துகளை உட்கொண்டு உடனடியாக படுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மேலும் குளிர்ந்த தண்ணீரை குடிப்பதை நிறுத்துங்கள். ஆனால் அறை வெப்பநிலையில் தண்ணீரை மட்டுமே குடிக்கவும். ஒரு நாளைக்கு குறைந்தது 8 மணி நேரம் தூங்க முயற்சி செய்யுங்கள். முடிந்தால் மதியம் முதல் மாலை 3 மணி வரை அரை மணி நேரம் தூங்குவது மன அழுத்தத்தை குறைக்கும். இளமையாகவும் எளிதில் வயதாகாமலும் இருக்கலாம். உங்கள் மொபைல் போன் குறைவான சார்ஜில் அழைப்புகளை செய்ய வேண்டாம். ஏனென்றால் ஆபத்தான கதிர்வீச்சு மற்றும் அலைகள் முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரியை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். கைத்தொலைபேசியில் பதிலளிக்க உங்கள் இடது காதை பயன்படுத்தவும். வலது காது உங்கள் மூளையை நேரடியாக பாதிக்கும். அழைப்புகளுக்கு பதிலளிக்க வயருடன் கூடிய இயர்போன்களை பயன்படுத்துவது இன்னும் சிறந்தது. ப்ளூடூத் இயர்போன்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உங்களால் முடிந்தவரை அடிக்கடி சரிபார்க்க வேண்டிய 2 விடயங்கள்: உங்கள் இரத்த அழுத்தம், உங்கள் இரத்த சர்க்கரையின் அளவு, தேவை ஏற்படின் யூரியா கிரியாட்டினின் அளவு. உங்கள் உணவுகளில் குறைந்தபட்சமாக குறைக்க வேண்டிய 6 விடயங்கள்: உப்பு, சர்க்கரை, பாதுகாக்கப்பட்ட இறைச்சி மற்றும் உணவுகள், குறிப்பாக வறுத்த சிவப்பு இறைச்சி, பால் பொருட்கள், மாச்சத்துள்ள பொருட்கள். உங்கள் உணவில் அதிகரிக்க வேண்டிய 4 விடயங்கள்: கீரைகள், காய்கறிகள், பீன்ஸ், பழங்கள். நீங்கள் மறக்க வேண்டிய 5 விடயங்கள்: உங்கள் வயது, உங்கள் கடந்த காலம், உங்கள் கவலைகள் அல்லது குறைகள், மது, புகை, அடுத்தவர்களை பார்த்து இலக்கு நிர்ணயிப்பது. நீங்கள் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் உங்களிடம் இருக்க வேண்டிய 3 விடயங்கள்: உங்களை உண்மையாக நேசிக்கும் நண்பர்கள், அக்கறையுள்ள குடும்பம், நேர்மறை எண்ணங்கள்.
ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய 7 விடயங்கள்: பாடுதல், நடனம், உண்ணாவிரதம், புன்னகை, சிரித்தல், மலையேற்றம் அல்லது உடற்பயிற்சி. உங்கள் எடையை குறைக்கவும். நீங்கள் காத்திருக்கக்கூடாத 5 விடயங்கள். நீங்கள் சாப்பிட பசியெடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் குடிக்க தாகம் எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் தூங்குவதற்கு தூக்கம் வரும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் ஓய்வெடுக்க சோர்வாக உணரும் வரை காத்திருக்க வேண்டாம். மருத்துவ பரிசோதனைக்காக செல்ல உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் வரை காத்திருக்காதீர்கள். இல்லையெனில் வாழ்க்கையில் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இதை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தயவு செய்து கட்டாயம் பகிருங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யும் போது உங்களுடைய சமுதாயம் ஆரோக்கியமானதும் புரிதலுடன் கூடிய வாழ்க்கையாக அமையும்.
தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.